ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, நவராத்திரி அன்று நம்ம கொலு வைக்காதவர்கள் வழிபடும் முறை, அதாவது கலசம் வைத்து அல்லது அகண்ட தீபம் அல்லது படம் வைத்து வழிபடுற முறை எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. புரட்டாசி அமாவாசையை அடுத்து பிரதமை திதியிலிருந்து நவமி திதி வரைக்கும் உள்ள 9 நாட்களை கொலு வைப்பது, சக்தியை வழிபடுவது, சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருள்கள் வழங்கி மகிழ்வது என விமர்சையாக நடைபெறும். நவராத்திரியின் போது தினமும் நம்ம தேவிய மகாத்மியம் பாராயணம் செய்வது நல்லது. சகலகலாவல்லி மாலை, அபிராமி அந்ததி, ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம், சௌந்தரிய லகரி முதலானவற்றை பாராயணம் செய்து அம்பிகையை ஜெபித்து வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும். இன்றைய காலகட்டத்துல நம்மளால வேலை நிமித்தம் காரணமாக எல்லாராலையும் பாராயணம் செய்யறதோ இல்லை பூஜைகளை செய்யறதோ முடியாது. முக்கியமா கொலு வைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாராலையும் முடியாது. இடவசதி, நம்ம வேலை அந்த இதெல்லாம் காரணத்துல நம்மளால நமக்கு டெய்லி கொலு வச்சா காலையில சாயங்காலம் இதெல்லாம் வழிபாடு பண்றது, தீபாராதனை பண்றது, நெய்வேத்தியம் பண்றது, இதனால இந்த காலகட்டத்துல முடியாது. அதனால எளிய முறையில கொலு வைக்காம எப்படி வழிபடுவதுங்கிறத பத்தி நாம இப்ப பார்க்கலாம். அதுக்குதான் முன்னோர்களால சொல்லப்பட்டதுதான் காலம் காலமா இது இருக்கு. கொலு வைக்கிறவங்க கூட சரி இந்த நாள்ல அகண்ட தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. கொலு வைக்காதவர்கள் நம்ம 3 முறையில வழிபடலாம். அதாவது அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம், அல்லது கலசம் வைத்து வழிபாடு பண்ணலாம், இல்ல படம் வைத்து நம்ம கொலு வழிபாடு பண்ணலாம். இப்ப நவராத்திரி இப்ப இது தொடங்குறது, இந்த மூன்றுமே எப்ப தொடங்கணும் அப்படின்னா நவராத்திரி தொடங்குற 9 நாட்களையும் செய்யலாம். அதாவது அக்டோபர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில இருந்து அக்டோபர் 24 செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நமக்கு நவராத்திரி இருக்கு. அதாவது புரட்டாசி 28ல இருந்து ஐப்பசி 7 வரைக்கும் இந்த வழிபாடை பண்ணணும். தொடங்குறது எப்போ அப்படின்னா முதல் நாள் இந்த வழிபாடை நம்ம தொடங்கிடணும். முதல் நாள் காலை 6 மணிக்கு இந்த வழிபாடை தொடங்கணும். இப்போ அகண்ட தீப வழிபாடு செய்யறது எப்படிங்கிறத பத்தி முதல்ல பார்த்துடலாம். அதாவது அகண்ட தீப வழிபாடுனாலே நமக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது ஒரு அகண்டமான தீபத்துல நம்ம விளக்கேற்றி வழிபடுவதுன்னு சொல்லி நமக்கு தோணும். ஆனா அது கிடையாது. அகண்ட தீப வழிபாடுங்கிறது என்ன அப்படின்னா ஒரு அகலமான விளக்குல 9 நாளும், அதாவது நவராத்திரியோட 9 நாளுமே நம்ம அந்த விளக்கு இரவு பகல் எல்லா நேரமும் நமக்கு தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அந்த விளக்கு. அதுதான் அகண்ட தீப வழிபாடு. இது வள்ளலார் சொன்ன வழிபாடு தான். காலம் காலமா இது செய்யப்பட்டு தான் வந்துகிட்டு இருக்கு.
நவராத்திரியின் போது அகண்ட தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மலைமகள், அலைமகள், கலைமகள் முப்பெரும் தேவியரும் இணைந்து 9 நாட்களும் தவம் இருந்து ஆதிசக்தி ரூபத்தில் மகிஷாசுரன் என்ற அசுரனை அழித்த நாள் தான் இந்த நவராத்திரி நாளா கொண்டாடப்படுது. இப்ப நம்ம வாழ்க்கையில நமக்கு அசுரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நமக்கு வந்து நிறைய இருக்கு. இது எல்லாமே தகர்த்தெறியக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த நவராத்திரியின் போது இந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அத்தனை பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். துர்க்க நிவாரணி காமாட்சிங்கிறது நமக்கு தெரியும். சரி, இப்ப இந்த வழிபாடு எப்படி பண்றதுங்கிறத பத்தி பார்த்துடலாம். இப்ப இந்த வழிபாடுக்கு நமக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அகலமான விளக்கு, அதாவது எண்ணெய் வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நம்ம ஊற்றக்கூடிய எண்ணெய் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு கொல்லக்கூடிய ஒரு விளக்கு வாங்கிக்கோங்க. அந்த விளக்கு வந்து அகல் விளக்காவும் இருக்கலாம், பித்தளை விளக்காவும் இருக்கலாம், வெள்ளி விளக்காவும் இருக்கலாம், நம்மளோட வசதிக்கேற்ப. ஆனா அகல் விளக்கா இருக்கிறது மிகவும் சிறப்பு. இப்ப அகல் விளக்கு வாங்குனீங்க அப்படின்னா நீங்க வந்து நவராத்திரிக்கு முன்னாடியே வாங்கி முதல் நாளே தண்ணியில முழுசா ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க மறுநாள் வெயில்ல உணர்த்திட்டு நீங்க விளக்கை ஏற்றணும். அப்பதான் விளக்குல வந்து நமக்கு வந்து அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் நமக்கு அடைப்பட்டு எண்ணெய் ஒழுகாம இருக்கும். அப்பதான் எண்ணெய் வந்து நமக்கு தங்கி இருக்கும். இப்போ இந்த பதிவை வந்து நம்ம ஒரு 2 நாள் கழிச்சு பார்க்குறோம் அப்படின்னாலும் சரி, நம்ம 9 நாளும் ஏற்ற முடியலனாலும் சரி, எப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அந்த நாள்ல இருந்து கூட இந்த வழிபாடு பண்ணலாம். அதுவும் 9 நாளும் எங்களுக்கு முடியாதுங்க அப்படிங்கிறவங்க கடைசி 3 நாட்கள் இந்த அகண்ட தீப வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்படின்னா அதுவும் முடியாதவங்க கடைசி ஒரு நாள் மட்டும் கூட வழிபாடு பண்ணலாம். இப்ப வீட்டுக்கு விளக்காக இருக்கிறவங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த வழிபாடை வந்து வீட்டுல இருக்கிறவங்க யாராவது தொடங்கி வைக்கலாம். அதாவது கணவன், குழந்தைகள் யார் இருந்தாலும் சரி, மாமனார், மாமியார், அம்மா, அப்பா யாரு கூட இருக்கிறாங்களோ அவங்கள வச்சு இந்த வழிபாடை தொடங்கிருங்க. முடியாதவங்க அப்படி பண்ணுங்க, விளக்கா இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்க வந்து சுத்தமானதுக்கு அப்புறம் நீங்க அந்த வழிபாடை நீங்க தொடர்ந்து பண்ணலாம். இப்ப இந்த பூஜையை நம்ம எங்க பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உங்க வீட்டு பூஜை அறையிலேயே பண்ணலாம். இப்ப அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் வச்சுக்கோங்க. நீங்க வச்சுட்டு அந்த விளக்குல வந்து நீங்க வந்து ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் ஊத்திக்கோங்க. திரி வந்து நல்லா நீளமா போட்டுக்கோங்க. பஞ்சு திரியோ அல்லது நூல் திரியோ போட்டுக்கலாம். நம்ம நூல் திரி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல நீளமா கிடைக்கும். நூல் திரி போட்டுக்கலாம். அடுத்து வந்து இப்போ வந்து ஒரு மணப்பலகையில நீங்க அதை வந்து மணப்பலகையை நல்லா சுத்தம் படுத்திட்டு ஒரு கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கு மேல ஒரு இலை பரப்பிக்கோங்க, அதாவது வாழை இலை பரப்பிக்கோங்க. அந்த இலைக்கு மேல நீங்க பச்சரிசி அல்லது நெல் பரப்பிட்டு அதுக்கு மேல இந்த அகண்ட தீபத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், நெய் அல்லது நல்லெண்ணெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்க்கலாம். நமக்கு முடியாதவங்க நல்லெண்ணெய் மட்டும் விட்டாலும் பரவாயில்ல. நல்லெண்ணெய் விட்டு அந்த விளக்கை நீங்கள் காலை 6 மணிக்கு நவராத்திரி அன்னைக்கு நீங்கள் காலை தொடங்குற அன்னைக்கு காலை 6 மணிக்குள்ளே இந்த விளக்கை ஏற்றிடணும். நீங்கள் இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி ஆதிபராசக்தி தாயை வந்து நீங்கள் வணங்கிக்கோங்க. முப்பெரும் தேவியரும் இந்த விளக்குல வந்து எழுந்தருளணும்னு சொல்லி வணங்கிட்டு நீங்கள் உங்கள் வழிபாடை நீங்கள் பண்ணலாம். தினமும் இதுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். அதாவது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு வகை சுண்டலை வந்து காலையிலையோ அல்லது மாலையிலையோ எப்போ வந்து, அதாவது இரவு நேரத்தில் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. மாலை நேரங்களில் நீங்கள் சுண்டல் வச்சு இந்த வழிபாடு பண்ணலாம். இப்போ திரி ஒருவேளை நமக்கு முடிகிற தருவாயில இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்தில் ஒரு சின்ன விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதில் வந்து அந்த திரியை வந்து பிடிச்சு நீங்கள் அந்த ஏற்கனவே திரி முடிகிற இருக்கிற தருவாயில் இருக்கிற திரியில வந்து நீங்கள் பற்ற வச்சுக்கலாம். சப்போஸ் அணைஞ்சிருச்சுனாங்கிறக்காக தான் ஒரு சின்ன விளக்கை ஏற்றி வைக்க சொல்லியிருக்கேன். இப்போ வந்து அடுத்து வந்து நீங்கள் இந்த விளக்கை ஒருவேளை அணைஞ்சு போச்சு அப்படின்னா ஒரு எந்தவித வருத்தமும் கிடையாது, திரும்ப ஏற்றிக்கலாம். மனசு தான் நமக்கு காரணம். முடிஞ்ச அளவுக்கு இந்த அகண்ட தீபம் வந்து முழுவதும் 9 நாளும் இரவு பகல் அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருந்தா அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்ல சிறப்பான ஒரு வழிபாடு வந்து ஒரு முழுமையான வழிபாடா இருக்கும். அந்த அளவுக்கு நீங்க பாத்துக்கோங்க. இப்ப கலசம் வைத்து வழிபடும் முறை பத்தி பாத்திரலாம். கலசம் வைக்கிறவங்க நம்ம எவர் சில்வர் செம்பு எடுக்கக்கூடாது. பித்தளையாவோ அல்லது செம்பு செம்பாவோ அல்லது வெள்ளி செம்பாவோ நம்ம எடுத்துக்கணும். அதுல வந்து நூல் சுத்திக்கோங்க. நூல் சுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீர் நிரப்பிக்கலாம். நீர் நிரப்பி அதுக்குள்ள மஞ்சள் குங்குமம் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து நீங்க வந்து பச்சை கற்பூரமும் ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மேல 7ஓ 5ஓ மாவிலை வச்சு அதுக்கு மேல தேங்காயில சந்தனம் குங்குமம் வச்ச தேங்காவை மஞ்சள் தடவிட்டு அதுக்கு மேல சந்தனம் குங்குமம் வச்சு அந்த தேங்காவை வச்சுட்டு பூரண கும்பம் அமைச்சிட்டு நம்ம அதுக்கு ஒரு பூ போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு 9 நாளுமே நம்ம விளக்கேற்றி மாலை நேரங்கள்ல எப்பவுமே காலை மாலை 2 நேரங்கள்ல நீங்க விளக்கேற்றி நம்ம தீப ஆராதனைகள் காமிச்சு இந்த வழிபாடை நம்ம ஆதிபரா சக்தியையும் முப்பெருந்தேவியரையும் நினைச்சு இந்த வழிபாடு பண்ணணும். இப்போ படம் வைத்து வழிபடுறது எப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க அம்மன் படம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. மணப்பலகை வச்சு அதில் வாழை இலை பரப்பி பச்சரிசி அல்லது நெல் சேர்த்து பரப்பிட்டு அதுக்கு மேலே அந்த படத்தை வச்சு நம்ம மாலையோ பூவோ வச்சு தினம் தீப ஆராதனைகள் காமிச்சு நெய்வேத்தியம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். இதுதான் நம்ம வழிபடுற முறை. இப்போ குளிர்விக்கிறது எப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். அதாவது நவராத்திரி முடிஞ்சு 9 நாட்களுக்கு அடுத்து விஜயதசமி அன்று நம்ம வந்து இந்த வழிபாடை நம்ம காலையில பண்ணிட்டு நீங்க வந்து குளிர் வச்சிடலாம் விளக்கையும் சரி.
இப்போ இந்த வழிபாடு வந்து கொலு வைத்து எப்படி வழிபடுறது, ஆரம்பிக்கிறது கொலு வைக்க ஆரம்பிக்க நல்ல நேரம், இது என்னென்ன நெய்வேத்தியம்ங்கிறத பற்றிலாம் டெய்லி நம்ம என்ன வண்ணங்களில் உடை உடுத்தலாம், என்ன அலங்காரம் பண்ணணும், என்ன மலர்கள் சூடணும் அன்னைக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் இன்னும் வர வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் கொலு வைக்க உகந்த நேரம், கொலு வைத்து வழிபடும் முறை அப்படிங்கிறத பற்றி வீடியோ பதிவு ஏற்கனவே போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்குறதுனா பார்த்துருக்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.